நம்ம பேர் பார்த்தீங்கன்னா மோகன்னா. நம்ம பண்ண பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டம்னா உப்படமங்கலம் பக்கத்தில் மதுக்கரைகள் நம்ம பண்ண அமைஞ்சிருக்குன்னா மோகன் டைரி ஃபார்ம்னா.
சரிங்க. ஆ சரிங்க.
இதெல்லாம் ஒரு ஹெச்எப் கிடையாதுண்ணா. நல்ல ஹெச்எப்லேயே ஹெவி சைஸ் கிடையாதுண்ணா.
ஆ ம் சரிங்க.
தலையீத்து கிடையாதுண்ணா. நல்லா ஃபுல்லாக மடி எடுத்தா கண்ணு போடும். இல்லை ஒரு ஹெவி சைஸ் கிடையாதுண்ணா.
ம்
இந்த கிடையாதுல நான் பத்து கண்ணு கூட நம்ம வச்சுக்கலாம், கவலையப்பட தேவையில்லைண்ணா.
சரிங்க.
அடுத்து இது ஒரு ஹெச்எப் கிடையாதுண்ணா.
ம் சரிங்க.
ஹெச்எப் கிராஸ் தான். இது நல்லா தலையீத்து நல்லா மீறின மடி செட்டுண்ணா.
ஆ
இதுன்னு ஒரு பத்து நாளில் கண்ணு போட்டுருவாங்கண்ணா.
சரிங்க. தலையத்துல இந்த அளவுக்கு வருமாங்கண்ணா?
சரியான மடி செட்டுண்ணா. அந்த ப்ரீடுக்கு வரும்ண்ணா.
சரிங்க.
கொஞ்சம் கிராஸில் அந்த ப்ரீடு கிராஸ் ப்ரீடுக்கு வரும்.
ஆ
இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பெரிய சைஸ் மாடுண்ணா. செம்பூத்து மாடு, செவலையிலே செம்பூத்துனா.
சரிங்க. ஆ
இது ஒரு பாஞ்சுலேருந்து இருபது லிட்டர் எதிர்பார்க்கலாம்ண்ணா.
சரிங்க.
அடுத்து இது பாருங்க, ஒரு மோடி டீக் மாடு, நல்லா ஒரு மொட்டை மாடுனா நல்லா ஒரு பத்து பத்து கறந்த மாடுண்ணா.
ம்
அது போனையத்து சூப்பர் மாடுண்ணா.
சரிங்க. ம் ஓகே.
நல்லா கறக்கணும். ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்குண்ணா. மாட்டில் அருமையான மாடுண்ணா.
சரிங்க.
ஜெர்சி மாடுண்ணா. அடுத்து எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு எருமைண்ணா, முறா எருமைண்ணா.
ஆ சரி.
நல்ல முறா, கொஞ்சம் கிராஸ் தான். நல்லா ஹெவி சைஸ் எருமை ஒரு பாஞ்சு லிட்டர் எதிர்பார்க்கலாம்ண்ணா.
சரிங்க.
நல்லா ஹெவியான எருமைனா கண்ணு காலை கண்ணு போட்டிருக்காங்க.
சரிங்க.
அடுத்து இதை பாருங்கன்னா இது ஒரு ஜெர்சி மாடுண்ணா.
ம்
ஜெர்சியில் வந்து நல்ல ஒரு பாஞ்சுலேருந்து இருபது லிட்டர் எதிர்பார்க்குறாங்க. அந்த மாடு எடுத்துக்கலாம்.
சரிங்க.
ஆமாண்ணா. அடுத்து இது ஒரு ஹெச்எப் மாடுண்ணா, ஆறு மாதம் செனை.
ம்
அடுத்து இது எருமைண்ணா.
சரிங்க.
எருமை பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நாள் கறக்கணா.
சரிங்க.
இந்த எருமை வேணும், எருமை பால் தேவைங்கிற இந்த எருமை எடுத்துக்கலாம் வீட்டுக்கு.
ம்
அடுத்து கண்ணு மாடுனா அது இந்த கண்ணு மாடு சேல்ஸ் ஆயிடுச்சுன்னா பிறகு தூரம் இப்போ தான் கண்ணு கிடையாது கண்ணு போட்டிருக்காங்க.
சரிங்க. ஆ
அடுத்து இது பாருங்க, ஒரு ஜெர்சி கிராஸ்னா ரெண்டாம் இது கிடையாது, ஆறு பல்லுனா நல்ல மடி செட்னா இப்போ த ரெண்டாயிரத்துல ஒரு இருபது லிட்டர் போகும் எதிர்பார்க்கலாம்.
ம் சரிங்க.
அடுத்து இது பாருங்க, இது ஒரு கிரு கிராஸ் மாதிரி ரெட் சிந்தி கிராஸ்ன்னு சொல்லுவாங்க.
சரிங்க.
நல்ல காம்பு நல்ல நீளம்னா நல்ல காம்பு பட்டி வாசம். ரெண்டு நாள் ஒரு பாஞ்சுலேருந்து இருபது லிட்டர் எதிர்பார்க்கலாம்.
சரி.
நான் கிராஸ் மாடு ஃபேட்டேஷன் வேணுங்கிற இந்த மாடு வாங்கிக்கலாம்ண்ணா.
ஆ ஸோ மாடை பொறுத்த வரைக்கும் சூப்பரான மாடு இல்லைங்களா?
ஆ சூப்பர் மாடுண்ணா. நல்லா டார்க் ரெட்னா வெயில் மழை எல்லாத்துக்கும் இந்த மாடு தாங்கண்ணா.
மாடுமே பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகா இருக்கு. சரிங்க.
இப்போ ஒரு பதினஞ்சு டு இருபது மாடு இருக்குண்ணா.
கொடுக்குற கண்டிஷன்லேயே இருக்கு.
கொடுக்குற கண்டிஷன் இருக்குண்ணா.
சரி, ஓகே ஓகே.
வேணுங்கிறா கால் பண்ணிட்டு வரலாம்ண்ணா.
சரிங்க. பன்னெண்டு லொக்கேஷன் எங்கே இருக்கு?
நம்ம பண்ண பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டம்னா கரூர் மாவட்டம் பக்கத்தில் உப்படமங்கலம், உப்படமங்கலம் பக்கத்தில் மதுக்கரைங்கிற இடத்துல நம்ம பண்ண அமைஞ்சிருக்கோம்.